ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் சமாதியை போய் பார்த்துட்டு வந்துடலாம் தாங்க கிளம்பிட்டோம். ரொம்ப நாளாக போகணும் போகணும்னு நினச்சி போக முடியாமல் இருந்துச்சு. விஆர் மால் ஆப்போசிட்லேயே நாங்கள் வண்டியை நிறுத்திட்டு நடந்து போக ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா பல மாநிலங்கள்லேருந்து இன்னமும் கூட்டம் வந்துட்டு இருக்கிறதுனால பார்க்கிங் அங்கே கிடைக்குமா இல்லையான்னு தெரில. இதுதாங்க கேப்டனோட ஆஃபீஸ் என்ட்ரன்ஸ். இதுக்குள்ளே தான் அவரோட சமாதி வச்சுருக்காங்க. நிறைய பேர் என்டர் ஆகுதை நம்மளால் பார்க்க முடியுது. இன்னமும் அங்கே அன்னதானம் நடந்துட்டுருக்குங்க. நிறைய மக்கள் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பல தானத்துலேயே சிறந்த தானமான அன்னதானத்தை வந்து பல வருஷமாக கேப்டன் அவர்கள் வந்து கடைப்பிடிச்சிட்டு இருந்தார். இப்போ அவரோட தொண்டர்கள் செய்கிறாங்கன்ற போது பார்க்க சந்தோஷத்தை கொடுத்துச்சு. ப்ளஸ் பேண்ட் வாசிப்பெல்லாம் பயங்கர பிரம்மாண்டமாக இருந்துச்சுங்க. இது வழியாக தான் போயிட்டு மக்கள் எல்லாம் முன்னாடியே ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் கழட்டிட்டு தான் சமாதிக்குள்ளே என்டர் ஆகுறாங்க. ப்ளஸ் அவரோட ஃபோட்டோ ஒன்று வச்சுருக்காங்க. அதுக்குமே அவருங்க மலர்களெல்லாம் தூவி ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறாங்க. இதுதாங்க அந்த சமாதிக்கு போகிறதுக்கான வழி. எவ்வளோ பேர் நடந்து போயிட்டுருக்காங்கன்னு நீங்களே பார்க்கலாம். ப்ளஸ் வந்துட்டு மலர்கள் வந்து அங்கேயே நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க. வாங்கிட்டு வரவங்களும் வராங்க. நம்ம கையாலேயே கேப்டனுக்கு வந்து மலர்கள் தூவி நம்ம கிட்டவே போயிட்டு அவரை தொட்டு கும்பிடுற அளவுக்கு நம்மளுக்கு வந்து அவங்க வந்து அனுமதி கொடுக்குறாங்க. மக்களை வந்து எந்த விதமான தரக்குறைவாகவோ எதுவுமே நடத்துறது இல்லைங்க. 18 நாட்கள் ஆகியும் இன்னமும் நிறைய பேர் பெங்களூர்லேருந்து மதுரையிலேருந்து நிறைய பேர் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ப்ளஸ் வந்துட்டு நான் எனக்கு மட்டும்தான் இந்த மாதிரி இது வந்து ஒரு கோவில் வைப்பு, ஒரு கோவில் மாதிரி ஃபீல் பண்ணுறதா இருந்துச்சுன்னு நான் நினச்சேன். பட் வந்து அங்கே வந்து நிறைய பேர் வந்துட்டு பெங்களூர்லேருந்து வந்தவங்களாம், தமிழ் தெரியாதவங்களாம் கூட வந்துட்டு அவரை பற்றி சொல்லிவிட்டு எங்களுக்கு ரொம்பவே வந்து இதுவாக இருந்துச்சு, இவரை பார்க்கறதுக்காகவே வந்தோம் அப்படிலாம் சொல்கிறத கேட்கும்போது ரொம்ப நெகிழ்வாக இருந்துச்சு, ரொம்ப பெருமையாகவும் இருந்துச்சு. இப்படிப்பட்ட ஒரு கேப்டன் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். அந்த ஈடுகட்டை இனிமேல் வந்து வேறு கேப்டன் வரப்போகிறதே கிடையாது, சான்ஸே கிடையாது. ஏன்னா இவர் அளவுக்கு வாரி வாரி தூக்கி கொடுத்தவங்க யாருமே இல்லைங்க. எவ்வளோ ஸ்கூல் பசங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அவ்வளோ ஸ்கூல் பசங்கள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து வயசானவங்கள்லேருந்து கை கால் முடியாதவங்கள்லேருந்து அவ்வளோ பேர் இன்னமும் வந்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் பெற்றுட்டு இருக்காங்க. இந்த கதவுலாம் செட் பண்ணியிருக்கிறத பார்க்கும்போது நிஜமாவே ஒரு கோவில் வைப் தாங்க கொடுத்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 2 போலீஸ் இருந்துட்டு அவங்க கூடவே வந்துட்டு ரொம்ப ஹாஷாக பேசுறதில்ல, மக்கள்கிட்ட ரொம்பவே பணிவாக வந்துட்டு மூவ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சாஃப்டாக தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா எவ்வளோ மக்கள் பார்த்திங்கன்னா அவங்களே வந்துட்டு மலர்களை எடுத்துகிட்டு வந்துட்டு அவருக்கு போட்டுட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிட்டுருக்கதை வந்து நீங்கள் பார்க்குறீங்க. நிஜமாவேங்க ரொம்பவே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பட் ஆனால் அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு எப்படி டெம்பிள் போனால் ஒரு அந்த பாசிட்டிவ் வைப் கிடைக்குமோ அது கிடச்சிதுங்க. என்னோடய பர்சனல் ஃபீலிங் இது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இங்கே நின்று கேப்டன் கிட்ட இருக்க மாதிரி நிறைய பேர் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க, நிறைய பேர் வீடியோஸ் எடுத்தாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா பார்த்து முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா க்யூவில் நின்று சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னொன்று ஒன்று தெரியுங்களாங்க, இந்த சாப்பாடு கொடுக்குற இடத்துல நிஜமாவே கோவிலில் வந்து எப்படி வந்துட்டு ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து நம்ம பார்க்க முடியாதோ, அதேமாரி ஏழைகள்லேருந்து பணக்காரர்லேருந்து வக்கீல்லேருந்து நிறைய போஸ்டிங்ஸில் இருக்கவங்க லைனில் நின்று வாங்கி சாப்பிட்டாங்க. நானும் சாப்பிட்டேங்க. ரொம்பவே குவாலிட்டியான சாப்பாடு போடுறோமேன்ற ஒரு இதில் போடாமல் ரொம்பவே மக்களுக்கு வந்து தயிர் பச்சடி, கத்திரிக்காய் பச்சடி, பிரிஞ்சி, ப்ளஸ் வந்து வாட்டர் பாட்டில், உட்காந்து சாப்பிட்றதுக்கு வந்துட்டு அங்கங்கே கொஞ்சம் நிழலில் வந்து ஒரு மேட்டெல்லாம் விரிச்சிருந்தாங்க. ப்ளஸ் கை கழுவுற தண்ணி வச்சுருந்தாங்க. அவ்வளோ கூட்டங்கள் இன்னமும் அலமோதிட்டுருக்கு. 18 நாள் ஆகியும் மக்கள் கூட்டம் இன்னமும் குறையலங்க. எந்த தலைவருக்குமே நம்ம இவ்வளோ ஒரு கூட்டத்தை வந்து பார்க்கல. நான் நிஜமாவே என்ன சொல்லுவேன்னா, we miss captain. Bye bye friends.